அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் தெரிகிறதா? இங்க பாருங்கள், பச்சரிசி தெரியுது, வெல்லம் தெரியுது, அதுக்கப்புறம் காராமணி. இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க காராமணி. காராமணியை பார்த்தோன்னே நம்ம காரடையான் நோம்புக்கு நெய்வேத்தியத்துக்கு தயாராகிக்கிட்டு இருக்கோம். அதாங்க இந்த மாசி முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்கிற அந்த நாழிகையில் தான் நம்ம இந்த காரடையான் நோன்பு எடுப்பாங்க. இந்த நோம்புக்கு சத்தியவான் சாவித்திரி நோம்புன்னு பேர். சாவித்திரி நோம்பு கணவனை யமன்கிட்டேருந்து மீட்டுறதுக்காண்டி அவங்க அம்மனை நோக்கி நம்ம பண்ண ஒரு தெய்வீகமான அற்புதமான ஒரு நோன்பு தாங்க இந்த காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோம்புக்கு இந்த நெய்வேத்தியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதாவது ஒரு கார அடை, ஒரு இனிப்பு அடை பண்ணுவாங்க. அந்த இதுக்கு தேவையானது வந்து பச்சரிசி, மண்டை வெல்லம், காராமணி. சிவப்பு இருந்தாலும் சரி தான், வெள்ளை இருந்தாலும் சரி தான். அப்புறம் தேங்காய் துருவி, நம்ம ஏலக்காய் போட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பச்சரிசியை வந்து நம்ம அரிசத்துக்கு இடித்தாம பக்குவத்தில் நீங்கள் இடித்தாலும் சரி தான், பச்சரிசி மாவு வீட்டில் வச்சுருந்தாலும் சரி தான், நீங்களே ஊற வச்சு மிக்சியில் போட்டு அடித்தாலும் சரி தான். எப்படி இருந்தாலும் நீங்கள் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை என்ன இருந்து எப்படி பண்ணாலும் நம்ம வடை சட்டியில் வதக்கிக்கணும். அதாவது கருகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் வரும் பாருங்கள், ஒரு லைட் சிவப்பு கலர், அது வரலாம் நம்ம வதக்குனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம வடை சட்டியில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்தால் அதுக்கு வந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றணும். ஏன்னா நம்ம இதை வதக்கும் போது பச்சரிசி மாவு வதக்கும் போது கொஞ்சம் தண்ணி இருக்கும். 1க்கு 2 ஊற்றினா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், 2.5 ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மண்டை வெல்லம் 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கப்பு பச்சரிசி மாவு, 3/4 கப்பு மண்டை வெல்லம். இல்லைன்னா ஒரு கப்பு இனிப்பு வேணால் ஒரு கப்பு கூட எடுத்துக்கோங்க. காராமணி வேக வச்சு, அதாவது கொஞ்சம் சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு ஒரு விசில் வந்தாலும் சரி, நைட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு கொதி விட்டு எடுத்தாலும் சரி தான், உங்கள் விருப்பம். ரொம்ப நமக்கு நசுங்குற ரொம்ப மையாக இருக்கக்கூடாது, சும்மா அப்படி தொட்டா அப்படி நசுங்குற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, இதுதான் இப்போ தேவை. இப்போ நம்ம இனிப்பு காராமணிக்கு எப்படி தயாராகுதுன்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவை போடுறோம். லைட்டாக நம்ம வதக்கிக்கிட்டே இருக்க, பக்கத்துலேயே இருந்து வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு 5 6 அடை வர மாதிரி தான் இருக்கும். சிம்லேயே வச்சு சட்டி சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கார அடை வந்து சாவித்திரி வந்து இந்த கார அடை பண்ணி டெய்லி அம்மனுக்கு படைச்சிட்டு பராசக்தி தான் இந்த நோன்பு உபவாசம் இருக்கிறது. இருந்துட்டு ஒரே ஒரு காரடை தான் சாப்பிடுவாங்க. இருந்து தன் கணவனுடைய உயிரை மீட்டெடுத்தாங்க. அந்த அடையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் ஏன் காராமணி போடுறாங்கன்னா, அந்த காலத்தில் அவங்க வந்து காட்டுக்குள்ளே இருக்கும்போது காராமணி தானேங்க ஈஸியாக கிடைக்கும். அதனால் அவங்க காராமணி போட்டு பண்ணுவாங்க. அதனால் மாற்றியும் போடலாம். ஆனால் காராமணி போட்டு பண்ணுறதுனாலே நம்ம காராமணி போட்டே பண்ணுவோம். அவங்க வாழ்ந்த காலத்தில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. சிவப்பு காராமணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
மாவு சூடாயிடுச்சு. கல்லும் வடை சட்டியும் சூடாக இருக்குது. இந்த சிம்மில் வச்சுட்டு இதுலேயே பக்கத்துலேயே இருந்து வதக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா வாசனை வருது, போதும். அதுக்கப்புறம்னா ரொம்ப கலர் மாறிடும். இந்த கலரே ஓகே தான். இப்போ நம்ம அதை இறக்கிட்டு இப்போது பாகு காய்ச்சறது எப்படின்னு பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சட்டி எடுத்துக்கோங்க, பித்தளை. நான் கொஞ்சமாக தான் போட்டுக்கனால கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்துகிட்டு நீங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தை மாற்றிக்கோங்க. நம்ம இதில் வந்து இப்போது ஒரு கப்பு பச்சரிசி போட்டிருக்கோமா, 2.5 கப்பு இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம். 2.5 கப்பு ஊற்றியாச்சு தண்ணி. தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி சூடாயிருச்சு. இதில் இப்போது மண்டை வெல்லத்தை சேர்ப்போம். மண்டை வெல்லம் கரைஞ்சால் போதும். பாகு பதம்னா மண்டை வெல்லம் கரையிறது தான். இது பதமெல்லாம் கம்பி பதமெல்லாம் வேணாம், கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம காராமணியை போடுறோம், தேங்காய் போடுறோம். தேவைப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் நான் போடல, நீங்கள் வேணும்னா ஏலக்காய் போடலாம். ஏன்னா காராமணி நல்லா இதோடு சேரும்போது நல்லா அந்த காராமணி வாசம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஏலக்காய் தேவையில்லை. இங்கே பாருங்கள், கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போது காராமணியை போட வேண்டியதுதான். காராமணியும் தேங்காயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கடைசி தான் ஸ்டவ்வை வந்து அணைச்சிட்டு அதை கிண்டணும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா கட்டியாயிரும் இல்லையா, அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுவோம், அரிசி மாவு கிண்டுன மாதிரி. இப்போது இதில் தேவையான அளவு காராமணி போட்டுக்குவோம், போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்குவோம், போதும். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு சேர்ப்போம். கொதி வருது. கொதி வரும்போதே காராமணி வாசனை வருது பாருங்கள். இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம், இல்லை அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு நம்ம கொஞ்சம் மாவு போட்டு கிண்டுவோம். அடுப்பு அணைச்சாச்சு. இப்போ இதில் இந்த மாவை கொட்டுவோம். கொட்டிட்டு கிண்டிகிட்டே வருவோம். நம்ம அதில் ஒரு ஸ்பூனு நெய் விடுவோம். அப்புறம் தேங்காய் எண்ணெயில் தொட்டு பண்ணாதாங்க நல்லா இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயில் பண்ணுவோம். இப்படி வடை பிடிக்கும்போது இப்போ வந்து கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா வாசமாக வருது. இங்கே பாருங்கள், நல்லா திரண்டு வருதா? அவ்வளோதான். அதை நம்ம 1க்கு 2.5 ஊற்றணும், சரியாக இருக்கும்.
ரெண்டு ஊற்றிருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப கட்டியாக ரொம்ப கிண்டுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ சூடாக இருக்குல்ல, ஆறணும் இல்லையா? ஆறும்போது அந்த உங்களுக்கு அந்த பக்குவம் கட்டி பக்குவம் வந்துடும். ஓகேவா? இதை எடுத்து நம்ம ஆறட்டும் வச்சுருவோம். அதுக்கப்புறம் இப்போது உப்பு கார அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது இனிப்பு அடைக்கு ரெடியாக இருக்கட்டும்.
இப்போ திருப்பி ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள், இதே மாதிரி நம்ம உப்பு அடைக்கும் இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி ஓட்டை போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே இட்லி குண்டால வைக்க வேண்டியதான். தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து காரடை பார்ப்போம். இனிப்படையை நல்லா ஆறட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இதுவும் உப்பு போட்டு பண்ணுற காரடைக்கும் நம்ம இதே மாதிரி தான் வறுத்துக்கணும். மாவை வறுத்துட்டு அதே அந்த பக்குவத்தில் கொஞ்சம் லைட்டாக, அது ரொம்ப சிவப்பாக இருந்துச்சுல அந்த சிவப்பு தேவையில்லை, லைட்டாக இருந்தால் போதும். இதுக்கு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம பிசைஞ்சு காரடை பண்ண வேண்டியதான். இதுக்கு எப்படி அளவுனா இது அதே ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு எப்படி இனிப்புக்கு ஒரு கப்பு எடுத்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றணும். மண்டை வெல்லம் வந்து 3/4 கப்பு. இது காரடைக்கு அப்படி கிடையாது, 1க்கு 2 தண்ணி ஊற்றினா போதும், 2.5 எல்லாம் தேவையில்லை. ஒரு கப்பு நீங்கள் அரிசி மாவு எடுத்திங்கன்னா 2 கப்பு நம்ம தண்ணி ஊற்றினா அதிலே போட்டு கிண்டி தண்ணி ஊற்றினா சரியாக வந்துடும். சரியா? இப்போ வதக்குவோம். கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளித்து கார அடைக்கு ரெடி பண்ணிடுவோம். அதுவே தேங்காய் போட்டு காராமணி போட்டு ரெடி பண்ணிடுவோம். உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ மாவை எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம இப்போது தாளிப்போம். அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றி சொன்னல, தேங்காய் எண்ணெய் ஊற்றியே பண்ணுவோம். எல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் பண்ணுறாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை நெய்யிலே தாளித்தாலும் சரிதான், இன்னும் வாசமாக இருக்கும். சில பேர் நெய்யிலே கார அடையே பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுறாங்க. உங்களுக்கு எப்படி வசதி அப்படி பண்ணிக்கோங்க. வெறும் கடுகு போட்டால் போதும். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. அதில் கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. வேறெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதுக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். உப்பு மாவில் போட்டாலும் சரி, நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற்றிக்கிட்டாலும் சரி, நான் மாவில் உப்பு போட்டேன். அதே மாதிரி தான் இதுலேயும் கொஞ்சம் வெள்ளை காராமணி தூவிக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம மாவை போட்டு கிண்டுவோம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. நானும் அணைச்சிட்டேன். சிம்மில் வச்சாலும் எனக்கு கட்டியாயிரும். அதனால் அணைச்சிட்டு அப்படி இருக்கு. மாவில் உப்பு போட்டதுனால அப்படியே போட்டு கிண்ட வேண்டியது தான்.
1க்கு 2 தாங்க கரெக்டாக. இதுலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. 1க்கு 2. அவ்வளோதான். இதுவும் ஆறட்டும், அதுவும் ஆறட்டும். இப்போ இட்லி குண்டானா ரெடி பண்ணிவிட்டு இட்லி தட்டை ரெடி பண்ணுவோம். இட்லி குண்டா தண்ணி சூடாயிருச்சு. நம்ம கீழ் தட்டில் வந்து இனிப்பு வைப்போம், மேல் தட்டில் வந்து காரம் வைப்போம். ஏன்னா கொஞ்சம் இனிப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் இதுவாகும் இல்லையா, லேட்டாகும்னு சொல்லுவோம். ஒரு சும்மா ஒரு முன்ன பின்ன ஒரு 2 நிமிஷத்து தான் வித்தியாசம் இருக்கும். அதனால் கீழே வச்சுருவோம் இனிப்பை, மேலே வந்து காரத்தை வைப்போம். இப்போ இட்லி தட்டு ரெடியாக இருக்குது. இட்லி தட்டு மேலே துணியை போடுவோம். துணி இல்லை அப்படின்னா வாழை இலை வைக்கலாம். வாழை இலை கிடச்சிச்சின்னா வாழை இலை கூட வைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வாசம் வாழை இலை வாசத்தோடு இருக்கும். ஏன்னா அவங்க காட்டுக்குள்ளே தானே இருந்தாங்க. வாழை இலை, தையல் இலை எது வேணால் வைக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து நல்லா இப்படி தட்டிக்கிட்டு நடுவில் ஒரு குழி போட்டு இப்படி வச்சுருங்க. ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் வைங்க. கையில் கொஞ்சம் ஈரமாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒட்டாது. ரெண்டு கையில், இந்த கையில் போட்டு கூட வைக்கலாம். நான் ஒரே கையில் போட்டு காட்டுறேன். நடுவில் ஒரு குழி போட்டு ஒட்டாமல் வைங்க. செய்யும்போது சாவித்திரியை நினச்சி செய்யுங்க. பத்தினி தெய்வத்தை கற்புக்கரசியை நினச்சி செய்யலாம். அவங்கள நினச்சிக்கிட்டே செஞ்சால் இன்னும் ரொம்ப அருமையாக வரும். யமன்கிட்டேருந்து தன் கணவனை உயிரை மீட்டு எடுக்கிறதுக்காண்டி சாவித்திரி இருந்த நோன்பு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணியை வச்சு பிசைய பிசைய நல்லா நல்லா நம்ம வந்து கையில் தண்ணி வச்சுக்கணும். எண்ணெயெல்லாம் வேணாம், எண்ணெயே அதுக்கு தேவையில்லை. நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணுறோம்னா சில பேர் நெய் ஊற்றி பண்ணுவாங்க, அதோட சரி. எண்ணெய் ஊற்றி பண்ண நம்ம தண்ணியை பிடிச்சி வச்சிடலாம். இட்லி குண்டா தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வைக்கலாம். இதை இனிப்பை தூக்கி கீழே வைப்போம். அதுக்கப்புறம் காரத்தை தூக்கி மேலே வைப்போம். அவ்வளோதான். முடிஞ்சதுக்கப்புறம் இறக்கிடுவோம். ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம சுடுதண்ணி நல்லா கிண்டியிருக்கோம். அதனால் 15 நிமிஷம் வெந்தால் போதும். இட்லி குண்டா வச்சாச்சு. 15 மினிட்ஸ் ஆகட்டும். பாருங்கள், வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக அப்படி தொட்டாலே அப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், இட்லி மாதிரியே சூப்பராக. ஓகே, பா சுடுது. சுடுது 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 சுடுது. இப்போ அதுக்கடுத்து இது, ஆஹா அருமை. ஆறட்டும். ஆறுனா தான் எடுக்க முடியும், சுட சுட எடுக்க முடியாது. இவ்வளோதாங்க. இந்த அடை, இனிப்படையும் காரடையும் நம்ம வச்சு சாவித்திரி நினச்சி நம்ம கும்பிட வேண்டியதுதான். அந்த மாசி ஆரம்பிக்கிற மாசி வந்து முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்கிறது அந்த நேரத்தில் நம்ம இந்த நோன்பு எடுக்கணும். இதுக்கு வந்து சரடு, மஞ்சள் சரடு மாற்றிக்கங்க. தாலி கயிறு மாற்றுறவங்களும் இதில் மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு வந்து இந்த நோன்பு இந்த காரடையை பாருங்க, காரம் இனிப்பு இதை அம்மனுக்கு வச்சு நம்ம படைக்கும்பொழுது இது நம்ம ஒரு வாசகம் சொல்லணும், அதாவது ஒரு மந்திரம் சொல்லணும். அதாவது என்னென்னா, அதாவது என்ன உருகாத வெண்ணெயை வைக்கிறேன், ஒரு நாளும் ஓரடையும் வைக்கிறேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை பிரியாமல் நீ பார்க்கணும், பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நம்ம இந்த காரடையை வைப்பாங்க, இனிப்படையும். இப்போ பாருங்கள், அழகாக தையல் இலையில எடுத்து வச்சாச்சு. வாழை இலையில நீங்கள் எடுத்து வைக்கலாம். அம்மனை லட்சுமி அம்மனையும் அன்னபூரணியும் வச்சுருக்கு, இனிப்பு அடை வச்சுருக்கு, கார அடை வச்சுருக்கு, இங்கே உருகாத வெண்ணெய் வச்சுருக்கு. என்ன உருகாத வெண்ணெய்னா நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு நம்ம நெய்வேத்தியம் சாமிக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம இதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். அது என்னன்னு சொன்னால் நம்ம அந்த மந்திரன்றது வேண்டிக்கிறது. என்ன வேண்டிக்கிறதுனா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் உனக்கு நான் தருவேன், எனக்கு என் கணவர் ஒரு நாளும் என்னை பிரியாமல் நீ எனக்கு வரம் கொடுக்க வேண்டும், என்னை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம இந்த நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு சமர்ப்பிக்கணுங்க. அதுக்கு தான் இந்த வெண்ணெய் வச்சுருக்கு, உருகாத வெண்ணெய். நீங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்லதையே கேட்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதே நடக்குங்க. நல்லா காரடையான் நோன்பு கும்பிடுங்க. சத்தியவான் சாவித்திரி மனசில் நினச்சிக்கோங்க. இது சாவித்திரி நோன்பு ரொம்ப முக்கியமான ஒரு கற்புக்கரசி நோம்புங்க. நான் சாவித்திரியுடைய பதிவும் நான் போட்டிருக்கேன், அவங்களுடைய சத்தியவான் சாவித்திரியுடைய கதையும் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.